ஓம் நம சிவாய பராசக்தி சிவாய நம. ஓம் சிவாய நம பராசக்தி நம சிவாய ஓம். எல்லாம் வல்ல ஆதிமூல கணபதியை வழிபட்டு அண்ட சராசரங்களுக்கும் தாயாகவும் தந்தையாகவும் விளங்கக்கூடிய அன்னை ஆதிசக்தியும் அப்பன் ஆதி பரமேஸ்வரனை வணங்கி சர்வ சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள், ரிஷிமார்கள், முனிவர்கள் மற்றும் எமது மானசீக குருமார்களை வணங்கி இந்த ஜெய்சக்தி யூடியூப் சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பர்களே, இந்த புவியில் பல கோடி ஜீவராசிகள் பிறந்திருந்தாலும் மனித பிறப்பு எல்லாவற்றிலும் மேலானது. அரிது அரிது மானிடராய் பிறப்பதரிது என்று ஔவையார் அம்மா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த மனித பிறப்பின் உயர்வு என்னவென்றால், மற்ற எல்லா பிராணிகளும் பிறக்கும், ஏதோ அதுக்கு விதிக்கப்பட்டதை உண்ணும், அது இனப்பெருக்கம் செய்யும், இறந்து போயிடும், இவ்வளோதான். இதை தவிர அதால் எதுவும் செய்ய முடியாது. அதுக்கு தான் அதுக்கு பேர் விலங்குகள்னு சொல்லியிருக்காங்க. விலங்குகள்னால் கட்டுப்படுத்தப்பட்டவை. ஆனால் மனிதர்கள் அப்படி அல்ல. இறைவன் எந்த பிராணிக்கும் எந்த உயிரினங்களுக்கும் ஒரு தராத ஒரு சக்தியை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். அது எது என்றால் அறிவு. இந்த அறிவை கொண்டு மனிதர்கள் நாம் ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம், பிறப்பதற்கு முன்பு எங்கு இருந்தோம், என்ன நிலையில் இருந்தோம், நாம் இப்போது எதற்காக பிறந்திருக்கின்றோம், நாம் எதை நோக்கி நம் பயணம் அமைய வேண்டும், அவ்வாறு அமைவதற்கு தடையாக இருப்பது எது, இதெல்லாம் நீக்கிக் கொள்வது எப்படி என்று நமது முன்னோர்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மகான்கள், ரிஷிமார்கள்லாம் சிங்கி சிந்திக்க தொடங்கியிருக்காங்க. அப்படி அவங்க சிந்தித்து தவம் இயற்றி அவங்க கண்டுபிடித்த அரிய கலைகள் தான் ஜோதிடம், சித்த மருத்துவம், சரக்கலை, பஞ்சபட்சி, மனையடி சாஸ்திரம், யோக கலைகள், இன்னும் பல்வேறு ஆன்மீக கலைகள். இந்த கலைகளுடைய உண்மையான நோக்கம் என்னவென்றால், மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் தங்களுடைய உடல் பிணிகளை நீக்கி, மனப்பிணிகளை நீக்கி, பிறப்பின் உண்மையான காரணத்தை அறிந்து அதை நோக்கி செல்ல வேண்டும். அதற்கு தடையாக இருப்பது எதாக இருந்தாலும் அதை எவ்வாறு நீக்கிக் கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்காக பல்வேறு கலைகள் வகுத்திருந்தாலும் அந்த கலைகளுக்கெல்லாம் கண்களாக திகழ்வது ஜோதிட கலை. இந்த ஜோதிட கலையில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுடைய பூர்வ ஜென்மத்தை செய்த பாவ புண்ணியங்களை தெரிந்து அதனால் இந்த ஜென்மத்தில் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை உணர்ந்து நன்மையை பெருக்கிக் கொள்ளவும் தக்க வைத்துக் கொள்ளவும் தீமையை நீக்கிக் கொள்ளவும் இனிமேல் வராமல் தடுத்துக் கொள்வது எப்படி என்று சித்தர்கள் சிந்திக்க தொடங்கினார்கள். அந்த அடிப்படையில் தான் மணி, மந்திரம், ஔஷதம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு கிரகங்கள் கெட்டு போயிருக்கும் பொழுது என்ன கிரக ரீதியான பரிகாரங்கள் செய்யலாம், என்ன மாதிரியான மருந்துகள் எடுத்துக்கொள்ளலாம், என்ன விதமான இறை வழிபாடுகள்லாம் செய்யலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை வந்து நமக்கு மக்களுக்கு சொல்லிட்டு போனாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த சாஸ்திரம் வகுக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கி நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு பிரச்சனைனா பல கோயில்களெல்லாம் போகிறோம், வழிபாடெலாம் செய்கிறோம், இதெல்லாம் இருக்குது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கனாக்கா, நான் தினமும் அந்த கோயிலுக்கு போகிறேன், இந்த கோயிலுக்கு போகிறேன், இந்த மந்திரம் படிக்கிறேன், இன்னென்ன ஜபம் பண்ணுறேன், இன்ன தவம் செய்கிறேன், ஆனாலும் எனக்கு வந்து கஷ்டம் நீங்க மாட்டேங்குது, ஏன், எதற்காக, எப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மருந்து சாப்பிட்ணுன்னா அது எப்படி சாப்பிட்ணும், என்ன கலந்து சாப்பிட்ணும் எப்படின்னு இருக்க மாதிரி ஜோதிடத்துலேயும் பரிகாரங்கள்லாம் ஒரு முறையாக இருக்குது. நம்ம இந்து மத வழிபாட்டில் இரண்டு முறை இருக்குது. ஒன்று வந்து நிஷ்காமியம், இறைவனின் அன்பை மட்டுமே அடைவதற்காக செய்யக்கூடிய செய்யக்கூடிய வழிபாடுகள். இன்னொன்று காமியம், ஒரு பலனை கருதி வழிபாடும் செய்யும் முறை. அப்போ அந்த நிஷ்காமிய வழிபாடு நம்ம என்றைக்கு வேணாலும் செய்யலாம், எப்போ வேணாலும் வழிபடலாம், எப்படி வேணாலும் வழிபடலாம். அதில் ஒன்றும் விதிமுறைகள்லாம் அவ்வளோக்கு இல்லை, இருக்குது, ஆனால் அவ்வளோக்கு இல்லை. ஆனால் காமியம் ஒன்றை கருதி வழிபாடு செய்யும் பொழுது அந்த வழிபாடை என்ன கிழமையில் செய்யணும், அல்லது எல்லா நட்சத்திரத்தில் செய்யணும், அல்லது எந்த திதியில் செய்யணும், அல்லது என்ன ராசி ஓடிட்டு இருக்கும்போது அவங்கவுங்க ஜாதகப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படின்றலாம் ஒரு பெரிய விதிமுறைகள் இருக்குது. இதை பற்றி வருங்காலத்தில் வந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நான் இதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம முதல் வீடியோ, இன்றைக்கி வந்து ஆனி மாதம் பௌர்ணமி. நல்ல அறிவையும் நல்ல புத்தியையும் நல்ல சிந்தனையும் நல்ல ஞானத்தையும் நல்ல ஒரு நட்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து நம்ம வாழ வைக்கக்கூடிய காக்கும் கடவுள் விஷ்ணு அம்சம் பொருந்திய புத பகவானின் ராசியான மிதுனத்தில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க தனுசு ராசி பூராட நட்சத்திரம். ஞானத்துக்கு அதிபதியாகவும் பெருஞ்செல்வத்திற்கு அதிபதியாகவும் இம்மை மறுமை என இரு பேர்களையும் வழங்கக்கூடிய ஆற்றல் உண்ட குரு பகவானுடைய ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய, இறந்தவங்களை கூட உயிர்ப்பிக்கக்கூடிய சஞ்சீவி மந்திரம் பிரயோகப்படுத்தக்கூடிய வல்லமை பெற்ற சுக்கிர பகவானுடைய பூராட நட்சத்திரத்தன்று இன்றைய குரு பௌர்ணமி என்று இந்த நல்ல நாளில் இன்றைக்கி இந்த வீடியோவை தொடங்கியிருக்கிறோம். நம்ம இந்து மத சாஸ்திரப்படி எந்த வழிபாடு செய்தாலும் அல்லது எந்த ஒரு நற்காரியம் தொடங்கினாலும் முதல் முதல்ல விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அதன் பிறகு தொடங்குறதான் ஒரு மரபாக இருக்குது. ஓம் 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 ஹரி ஓம். திருவுளமே ஆதி திருவுளமே, செந்தாமரில் பிறந்திடும் அருவே சிவசக்தி மைந்தா வருக வருக. உன் முகம் என் முகம் ஆகுக, உன் கண் என் கண் ஆகுக. அடியேன் மனதிலும் வாக்கிலும் முகத்திலும் வந்து நின்று மகிழ்ந்தருள்வாய் ஓம் சிவா. எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானின் திருவருளால் எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் எல்லா வளங்களும் உண்டாக பிரார்த்தனை செய்கிறேன். அன்பர்களே, பன்னிரெண்டு லக்னங்களுக்கும் அவங்களுடைய ஜாதகப்படி தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தசாபுத்தியை நன்மையாக இருந்தால் என்ன கணபதி மந்திரம் ஜெபிக்க வேண்டும், அந்த தசாபுத்தி தீமையாக இருந்தால் என்ன கணபதி மந்திரம் ஜெபிக்க வேண்டும், என்றைக்கு ஜெபிக்க வேண்டும், என்ன ராசி நடப்பில் இருக்கும்போது ஜெபிக்க வேண்டும், அது போன்ற விரிவான விளக்கத்தை இனி வரக்கூடிய வீடியோகளில் தெரிவிக்க இருக்கின்றேன். வரக்கூடிய எல்லா வீடியோகளிலும் சொல்லக்கூடிய எல்லா விநாயகர் மந்திரம் ஜெபிக்கும் பொழுதும் அல்லது வேறு எந்த பூஜை செய்யும் பொழுதும், இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த பாடலை பாடினேன் பார்த்தீங்களா, இது வந்து அகஸ்திய பெருமானால் அருளப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். பாரம்பரியமாக நம்ம தமிழ்நாட்டில் அனைத்து சித்த மார்க்கிகளும் ஆன்மீகவாதிகளும் பாடி ஒரு பலனடையக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த பாடலை நீங்கள் எல்லோரும் மனப்பாடம் பண்ணி செவிக்கணும். இந்த மந்திரத்துடைய அருமை என்னன்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் பெருமானை தன் அகத்துள் இறக்கி தானே அவராகவும் அவரே தானாகவும் அவரும் தானுங்கிற நிலை இல்லாமல் ஒருமையோடு ஒரு உண்டாகக்கூடிய வல்லமை கொடுக்கும். அதனால் இந்த மந்திரத்தை அனைவரும், இந்த ஒரு பாடலை அனைவரும் எல்லாரும் பாடி துதித்து பயன்படும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.